இப்போ நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரை இது ஊர்லேருந்து கொண்டு வந்தது, பட்டுக்கோட்டையிலேருந்து 5 இன்ச்சு அங்கேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இப்போ உங்களுக்குலாம் செஞ்சு காட்ட போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை, அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். பாருங்க, அது ஆல்ரெடி நான் கீரையில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி நான் வெங்காயம் பூண்டெல்லாம் தட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டால் நல்லா வாசனையாக பூண்டு நல்லாயிருக்கும். பூண்டு தட்டி வச்ச பூண்டே போட்டுக்கலாம். நல்லா பெரிய பல்லாக ஒரு 6 பல் போடுங்க. ஆல்ரெடி நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். வரமிளகா ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலருங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல கீரை, அதையும் போட்டு ஒரு கலர் கலரலாம். பாருங்கள், எல்லா கீரையும் அப்படியே நல்லா இது பண்ணிவிடுங்க. இப்போ எல்லா கீரையும் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப போடாதீங்க, கீரைக்கு மட்டும் கம்மியாக போடுங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வளர்ந்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு லைட்டாக தண்ணி தெளிங்க, ரொம்ப தண்ணியே தெளிக்க வேணாம். ஏன்னா இது கீரை வந்து அந்த ஆவிலே வேகணும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா மூடி போட்டோன்னா அந்த ஆவியில் பாருங்கள் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி நான் மிளகு வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கீரைக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரைக்கு தேங்காய் நிறையா போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரியாச்சு. பாருங்கள் கீரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கீரையை வந்து இந்த பச்சை கலர்லேயே இறக்கணும், ரொம்ப சுண்டிடவும் கூடாது. நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.